நான் உயிராய் உன்னோடு இருக்கின்றேன் என்ற உண்மையை நீ உணர்ந்தால் உன் வாழ்க்கையில் தாமதமாய் இருந்த நன்மைகள் அனைத்தும் அதிசய வேகத்தில் உன்னை தேடி வரும். நீ அனுபவிக்கின்ற துயரங்கள் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது ஒரு நல்ல நிலைமைக்கு சந்தோஷமாக உன்னை வாழ வைக்க. நான் எப்பொழுதும் என் பக்தர்களின் மனதை வலியின் வழியாக தான் வலிமையாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ தடுக்கி விழுந்த, தடுமாறி விழுந்த அந்த இடத்திலிருந்து எழும்புவதற்கு உனக்குள் புதிய சக்தியை பிறப்பித்து உன்னை மேம்படுத்தி வழிநடத்ததான் சில கஷ்டங்களை அனுமதிக்கின்றேன். அந்த கஷ்டங்கள் எதற்காக வந்தது என்று சிந்திப்பதை காட்டிலும் பாபா நன்மைக்காக வழங்குகிறேன் என்பதை புரிந்து கொண்டு மனதை ஆசுவாசப்படுத்தி உன் ஒவ்வொரு முயற்சியையும் தொடர்ந்து விடாமல் என் மீதான நம்பிக்கையோடு செய்தால் உன் முயற்சி அத்தனையும் வெற்றியாக மாறும். உன் துன்பங்கள் அத்தனையும் கரைந்துவிடும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். ஒரு அதிசயத்தை நாளைய தினத்திலேயே நடத்துவேன். உன் கரங்களில் தேவையான ஒன்றை இப்பொழுது நான் உனக்கு கொடுப்பேன். உன் கரங்களில் வந்து விழப்போகின்றது அருளின் பரிசு. அது உனக்காக பிறந்த ஒன்றுதான். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் அது. நீண்ட நாட்களாக நீ மனதில் வைத்திருந்த அந்த வேண்டுதல் இப்பொழுது நிறைவேறும். உன் மனம் கனிந்த உறவா இல்லது அதிசய வாய்ப்பா என்பதை நான் முடிவு செய்து விட்டேன். நான் உன் பக்கத்தில் கையை வைத்திருக்கும் நேரம், இந்த செய்தியை நீ கேட்கின்ற நேரம். அதிசயம் ஒரு முறை நிகழ்ந்து விட்டால் நீயே அதை உன் கண்களால் உணரத் தொடங்கி விடுவாய். முன்னாளில் உன்னை பிடித்து வைத்திருந்த அந்த சோகம் திடீரென அகன்றுவிடும். பணியில் தடையாக இருந்த அனைத்துமே இப்பொழுது வழிவிட்டு ஒதுங்கும். உறவில் குளிர்ச்சி இருந்தால் அது சூடாகும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை என்கின்ற தீப்பொறி எழும். ஒரு நன்மை உன் வாழ்க்கையின் முகத்தையே மாற்றும். அது வந்த பிறகு நீ என்ன தெரியுமா உணர்வாய்? பாபா, உண்மையில் நான் உயிரோடு இருக்கின்றேன், உன் பக்கத்தில் இருக்கின்றேன், உன்னை கவனிக்கின்றேன், வழி நடத்துகின்றேன், உன் வாழ்க்கைக்கு பாதுகாப்பே நான் தான் என்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ உணரக்கூடிய அந்த அதிசயம் நாளைய தினத்தில் ஏற்படும். இத்தனை நாள் எதற்காக கஷ்டத்தை அனுபவித்தாய்? நான் உன்னை மறந்து விட்டேனா என்ன? நிச்சயமில்லை. உன் வாழ்க்கையை நான் சுத்தப்படுத்திய நேரங்கள் தான் நீ கஷ்டப்பட்ட நேரங்கள். உன் மனம் கலங்கிய போது உன் விதியில் இருந்த கெட்ட கோடுகளை நான் அழித்து கொண்டிருந்தேன். அதனால் தான் வலி ஏற்பட்டது. ஆனால் அது சுத்தம் செய்யப்பட்டு விட்டது.
உன் கரத்தில் கிடைக்கப் போகின்ற நன்மை நிலைக்கப் போகின்ற நன்மை. அது ஒரு நாளுக்கான பரிசா? உன் வாழ்நாள் முழுவதும் நிம்மதி தரக்கூடிய வரம் அது. அப்பேற்பட்ட வரம்தான் உன் கரங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை பாதையில் இனி ஒளியால் மிளிரக்கூடிய அளவிற்கு பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. என்னை உயிராய் நினைத்தாய், நான் உனக்குள் உயிராக நடப்பேன். உனக்குள் நடமாடும் சக்தி நான் உன்னை ஒவ்வொரு நாளும் செதுக்கி மெருகேற்றி கொண்டிருக்கின்றேன். அழகான வாழ்க்கையை நீயே தைரியமாக துணிந்து வாழ்வதற்கு, முன்னேற்றத்தை காண்பதற்கு, அதிர்ஷ்டத்தை காண்பதற்கு தயார்படுத்தி விட்டேன். உனக்குள் இருந்து பிறக்கக்கூடிய சக்தியின் வாயிலாக என் அருள் வந்து உன் வாழ்க்கையில் பாயும். நல்லது நடக்கும்.